DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் கௌமாரத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம். அதாவது முருகனை வணங்கியாச்சு அப்படின்னாலே முப்பெரும் மூர்த்திகள், அதாவது சிவபெருமான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, இந்த மூவரையும் வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏராளமான அன்பர்களிடம் பார்க்க முடிகிறது. ஒரு சஷ்டி தினமா, ஒரு கிருத்திகை தினமா, முருகனுக்கு உண்டான குருவாரம் வியாழக்கிழமையா, ஒரு செவ்வாய்க்கிழமையா, வழிபாடுகள் நம்ம எல்லா இடங்களிலும் ஆலயங்களிலும் வீடுகளிலும் பரவலாக பார்க்க முடிகிறது. முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்கள் அப்படின்னு பார்த்தா தமிழகத்தில் ஏராளம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது போல மலைகள் எங்கெங்கு காணப்படுகின்றனவோ அந்த மலைகளில் பெரும்பாலும் முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தரிசனம் ஒரு மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கக்கூடிய முருகக்கடவுள். இவருக்கு பேர் என்ன? இந்த முருகனுக்கு குமார சுப்பிரமணியர் அப்படின்னு பேர். இந்த மலைக்கு என்ன பேர்? ஓதிமலை அப்படின்னு பேர். இந்த மலை எந்த இடத்துல இருக்கு? கொங்கு தேசத்தில் கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் இருக்கு. கோயம்புத்தூர் பக்கத்தில் அன்னூர் அப்படிங்கிறது ஒரு இடம். அந்த அன்னூரிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவு ஓதிமலை. மேட்டுப்பாளையம் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு போகிறோம் அப்படின்னா மேட்டுப்பாளையம் வழியாக செல்ல வேண்டும். அந்த மேட்டுப்பாளையத்திலிருந்து சுமார் 26 கிலோமீட்டர் ஓதிமலை. இந்த ஓதிமலை அப்படிங்கிற பெயர், தலபுரம், இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம், ஒரு கட்டத்தில் பார்ப்போம். ஒரே ஒரு அனுபவம் ஓதிமலை தொடர்பான அந்த முருகக்கடவுள் எப்படியெல்லாம் அருள் பாலிக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரே ஒரு உதாரணம். கோயம்புத்தூரில் காரமடை அப்படிங்கிறது ஒரு இடம். காரமடைன்னு பேர், அந்த ஊர் பேர் காரமடை. அங்கே வெங்கடேச பெருமாளுக்கு ஒரு அற்புதமான ஆலயம், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம்.
அந்த ஆலயத்தை என்ன சொல்லுவாங்க? தென் திருப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஆந்திராவில் திருப்பதி காணப்படுகிறதோ அதே போல் தெற்கே அமைந்திருக்கக்கூடிய திருப்பதி என்று சொல்லும் விதமாக இதை தென் திருப்பதின்னு சொல்லுவாங்க. ஒரு புரட்டாசி மாதத்தில், ஒரு சனிக்கிழமைகளில், மார்கழி மாதத்தில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தென் திருப்பதி அப்படி பக்தர்கள் கூட்டத்தால் காணப்படும். இந்த ஆலயத்தில், இந்த பெருமாள் ஆலயத்தில் பெருமாளுக்கு பூஜை செய்யக்கூடியவர் ஒரு பட்டாச்சாரியார். அவர் தான் தொடர்ந்து பூஜை பண்ணுறார். அதாவது சைவம் வைணவம் அப்படின்னு ரெண்டு பிரிவுகள் உண்டு. சைவ ஆலயங்களில் சிவனை பூஜிக்கக்கூடியவர்கள் சிவாச்சாரியார்கள், குருக்கள் என்று சொல்லப்படுவார்கள். வைணவ ஆலயத்தில் பெருமாளை பூஜிக்கக்கூடியவர்களை பட்டாச்சாரியார்கள்னு சொல்லுவாங்க. நமது தமிழக மரபு இது. இவர் பெருமாள் ஆலயத்தை பூஜிக்கிறார். ஒரு நாள் இவர் வீட்டில் இவருக்கு ஒரு கனவு. கனவு சாதாரண, எல்லாருக்குமே கனவுகள் வரும். அந்த கனவுகளில் என்ன செய்தி நமக்கு சொல்லப்படுகிறது? நமக்கு வர்ற கனவுகளில் ஒரு 99% கனவுகள் பார்த்திங்கன்னா எல்லாமே வேஸ்ட்டாக இருக்கும். சும்மா எங்கேயோ போவோம், கடத்தரில் அனுப்போம், யாரோ ஒருத்தனை பார்ப்போம், அப்படியே கட்டாயிடும், அப்படி தான் இருக்கும். ஆனால் சில சமயங்களில் நமக்கு வரக்கூடிய கனவுகள் ஏதோ தகவலை உணர்த்துவதற்காக இருக்கும். நிறைய அந்த மாதிரி கனவுகளை நம்மள சில பேர் அதெல்லாம் அனுபவிச்சிருப்போம். நம்ம என்ன கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ, எதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமோ அதற்கு ஏற்றாற் போன்ற பதில்கள் கனவின் மூலமாக இறைவன் நமக்கு கொடுப்பான். இது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது இந்த பட்டாச்சாரியாருக்கு ஒரு கனவு. ராத்திரியில் தூங்குற கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா பாருங்கள், அந்த கனவுல முருகப்பெருமான் அவருடைய கனவுல வரான். அவர் முருகன் கோவிலுக்கு போவார், அப்பப்போ போவார், போகாதவர் கிடையாது. ஆனால் அவருக்கு பிரதானம் பெருமாள். ஆனால் அந்த முருகன் இவருடைய கனவுல வந்து அந்த முருகப்பெருமான் சொல்கிறானாம், நான் ஒரு மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கேன், மலைக்கு மேலே இருக்கேன். என்னுடைய கால்கள் இருக்கு இல்லையா, என்னுடைய பாதங்கள், இந்த பாதங்களுக்கு அந்த இவர் சொல்கிறார், இந்த முருகன் வந்து கனவுல சொல்கிறார், இந்த பாதங்களுக்கு நீ எனக்கு இது பண்ணி போடணும், ஒரு காப்பு மாதிரி பண்ணி போடணும். பாத கவசம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது கால்களை முடினா போல் இருக்கக்கூடியது பாத கவசம்னு சொல்லுவோம். நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம்? பாதங்களுக்கு செருப்புன்னு சொல்லுவோம். எனக்கு திருப்பாதங்கள் தங்கத்தினால் நீ செய்து போடணும் அப்படின்னு அவருடைய கனவுல சொல்கிறார். இந்த மலை எங்கே இருக்குங்கிறத சின்ன சின்ன குறிப்புகள் மூலமாக சொல்கிறார் முருகப்பெருமான். கனவு முடிஞ்சு போச்சு. பட்டாச்சாரியார் எழுந்திருக்கிறார்.
என்னடா அது, நம்ம கடவுளை முருகன் வந்திருக்கான், முருகன் வந்து தனக்கு திருப்பாதங்கள் செய்து தர சொல்லி கேட்கிறான். அவன் இருக்கின்ற மலையை சரியாகவும் சொல்லலையே, சில குறிப்புகள் மட்டும் சொல்லியிருக்கிறானே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு பிரமித்து எழுந்து ஸ்நானத்தை முடிச்சுட்டு, ஆஹா, முருகன் நம்மக்கிட்ட ஒரு உத்தரவு கொடுத்துருக்கான், இதை எப்படி நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு அவருடைய மனசில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. என்ன பண்ணுறார், அடுத்து அந்த மலை எங்கே இருக்குன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா முருகன் வந்து சில குறிப்புகள் மட்டுமே சொல்லியிருக்கான், அதை வச்சு அந்த மலையை கண்டுபிடிக்கணும். அந்த மலை எங்கே இருக்குன்னு விசாரிக்கிறார். அப்படி விசாரித்தால் அவருக்கு தெரிகிறது அந்த மலை ஓதிமலை அப்படின்னு தெரிகிறது. இந்த ஓதிமலை பார்த்திங்கன்னா, நீங்கள் மருதமலை போகிற மாதிரியோ திருப்பதி போகிற மாதிரியோ வண்டி மேலெல்லாம் போக முடியாது, காரில் போக முடியாது, பைக்கெல்லாம் போகாது, நடந்து தான் போக வேண்டும். எத்தனை படிகள் இருக்குது தெரியுமா? கொஞ்சம் மயக்கம் வராமல் கேளுங்க. எத்தனை படின்னா 1880 படி. இது ஏறுறதுங்கிறது பிரம்ம பிரயத்தனம், ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த படிகளை ஏறி போனால் தான் ஓதிமலை உச்சியில் முருகப்பெருமான தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயமானது சுமார் 1800 ஆண்டுகளை கடந்த ஆலயம். ரொம்ப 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 பழமையான ஆலயம். இந்த ஆலயத்திற்கு சென்று தரிசிக்கக்கூடிய ஒரு பேரும் அடியனுக்கு கிடைத்தது. இந்த படி ஏறுகிற போது கொஞ்சம் படி நம்ம ஏறணும் அப்படின்னா உடனே நமக்கு மூச்சு வாங்கும். இன்றைக்கு நமக்கெல்லாம் உடல் பயிற்சிகள் அப்படிங்கிறதுல ஒன்றுமே கிடையாது. அந்த சொல்லுவாங்க இல்லையா, வெந்ததை தின்று, அப்படி தான் நம்ம வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்றோம். அதில் ஆரோக்கியம் இருக்கா, அதில் சத்து இருக்கா, இந்த ஃபுட்டில் ஏதான ஒரு நல்ல தன்மை இருக்கா, எதுவுமே கிடையாது. பசிக்கு சாப்பிடுகிறோம். அதனால் நம்மளோட உடம்புல ஒரு எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி கிடையவே கிடையாது. அதனால தான் ஒரு ஆஃபீஸில் லிஃப்ட்டு ஃபெயிலியர்னு வச்சுக்கோங்க, கரண்ட் இல்லைன்னா ஒரு 18-20 படி ஏறத்துக்கே நம்ம மூச்சு வாங்குது நமக்கு இந்த காலத்தில். 1880 படி நினச்சி பாருங்கள், ஏறி போகிறது ரொம்ப கடினமான ஒன்று. இந்த மலைக்கு மேலே போய் நீங்கள் உச்சியில் நின்னீங்கன்னா அங்கே நாம் காணக்கூடிய காட்சிகள், இயற்கை காட்சிகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேகக்கூட்டம் அப்படியே உங்களை வருடிக்கொண்டு மேகக்கூட்டம் போகும். இந்த காட்சிகளெல்லாம் அந்த இடத்துல பார்க்கலாம், ஓதிமலையோட உச்சியில் பார்க்கலாம். இவர் என்ன பண்ணுறார், விசாரித்து இது ஓதிமலைன்னு தெரிஞ்சுக்கிறார். சரி, பாத கவசம் அப்படின்னா பாதத்தினுடைய அளவுகள் வேண்டும், முருகனுடைய அளவுகள் வேண்டும். அதுக்காக என்ன பண்ணுறார், ஒரு முறை ஒரு நாளை தேர்ந்தெடுத்து இந்த கோவில் திறந்திருக்குமா, மேலே குருக்கள் இருப்பாரா, இதெல்லாம் தெரிஞ்சுண்டு ஒரு நாள் மலைக்கு மேலே ஏறுறார். யார்? தென் திருப்பதி ஆலயத்தினுடைய பட்டாச்சாரியார் மலைக்கு மேலே போகிறார்.
இந்த முருகன் பார்த்தீங்கன்னா வேறு எந்த இடத்திலும் இத்தகைய முருகனை நீங்கள் தரிசிக்க முடியாது. முருகனுக்கு எத்தனை முகம்? ஒரு முகம், 6 முகம் பார்த்துருக்கோம். சில இடத்துல 3 முகம் பார்க்குறோம். 5 முகங்கள் இந்த இடத்துல. 5 முகங்கள் கொண்ட முருகப்பெருமான் 8 திருக்கரங்களோடு காணப்படுவான். இது ஓதிமலையில் குமார சுப்பிரமணியர். ரொம்ப அபூர்வமான தரிசனம். மலை ஏறிட்டார் இந்த பட்டாச்சாரியார். மலை ஏறி மலைக்கு மேலே போய் அங்கே குருக்களை பார்த்து விவரத்தை சொல்லி, எனக்கு இந்த முருகப்பெருமானுடைய பாத அளவுகள் வேண்டும், இந்த முருகப்பெருமானுக்கு பாத கவசம் செய்து தர சொல்லி எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் கனவுல, தங்கத்தினாலானது, நான் அதை பண்ணுறதுக்கு கொடுக்கணும், எனக்கு அளவு எடுத்து கொடுங்க அப்படிங்கிற. இந்த குருக்கள் ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அவருக்கு ஆரத்தி காண்பிச்சு தரிசனம் செய்து வைத்து அவருக்கு கொடுக்கிறார், அந்த அளவுகளை கொடுக்கிறார். வாங்கிட்டு வந்துட்டார், கீழே வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். தனக்கு தெரிந்த ஒருத்தர் ஒரு பொற்கொல்லர் மூலமாக ஒரு இடத்துல இந்த பாத கவசம் செய்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்குறார், தங்கத்தினாலானது. அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 நாள் போகுது. இன்னொரு நாள் ராத்திரி முருகப்பெருமான் இரண்டாவது முறையாக பட்டாச்சாரியார் கனவுல வரான். ரெண்டாவது தடவை இந்த கனவுல வந்து என்ன சொல்கிறான்? நீ வந்து இந்த தங்கத்தினாலான பாதத்துக்கெல்லாம் அளவுலாம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன், நீ தயார் பண்ணிட்டுருப்பேன்னு நினைக்கிறேன், எனக்கு இன்னொரு சின்ன வேலை ஆகணும் அப்படிங்கிறார் முருகப்பெருமான். யார்? ஓதிமலை முருகன். இவர் முருகனை நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன பண்ணணும் முருகா அப்படின்னு கேட்கிறார். கனவுல கேட்கிறார். எனது கால்களுக்கு தண்டை, அதாவது கொலுசு, தண்டைன்னு சொல்லுவோம், கொலுசுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் போடுறது கொலுசு, தெய்வங்களுக்கு அணிவிக்கக்கூடியது தண்டைன்னு சொல்லுவோம். பிள்ளையாருக்கு போடலாம், முருகனுக்கு போடலாம், எந்த தெய்வத்திற்கும் தண்டை அணிவிக்கலாம். எனக்கு கால்களுக்கு தண்டை நீ தயார் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறார் தங்கத்தினால. இவருக்கு என்னடா அது, நம்ம இப்போத்தான் முருகப்பெருமான் தங்கத்தில் பாதம் சொன்னால் இவன் சரியான விடாக்கண்டனாக இருக்கான் போல இருக்கேன் இந்த முருகப்பெருமான். சரி, முருகப்பெருமானே கேட்கிறான், அதையும் பண்ணி கொடுப்போன்னு சொல்லிட்டு நான் பண்ணித்தர முருகான்னு கனவுல சொல்கிறார். அதையும் செய்கிறார், ஆர்டர் கொடுக்கிறார். அடுத்தது கொஞ்ச நாட்களில் இது ரெண்டும் தயாராகி வந்தாச்சு. எது? தங்கத்தினாலான பாதங்கள் வந்தாச்சு, தங்கத்தினாலான தண்டை, ரெண்டு கால்களுக்கும் தண்டையும் வந்தாச்சு. ஏன்னா காலோட அளவு ஏற்கனவே இவர் எடுத்திருக்கார், அதனால் சுலபமாக தண்டையும் செய்ய கொடுத்தாச்சு. ரெண்டும் ரெடியாக இவர் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் இவரால் உடனே ஓதிமலைக்கு போக முடியல. ஒரு மலைக்கு மேலே ஏறி போய் அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட கொடுக்கணும், முருகனுக்கு அணிவிக்க சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் கனவு பூர்த்தியாகும். இவரால் போக முடியலை.
போக முடியாத ஏதோ வேலைகள், கோவிலில் பணிகள் ஏதோ இருக்குது, ஏதோ வீட்டு வேலை, ஏதோ அப்படி இப்படி தள்ளி போகிறது. ஏன்னா ஓதிமலை போகிறதுங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு காரில் போயிட்டு ஒரு பஸ்ஸில் ஏறி இறங்கி போகிற விஷயம் அல்ல. மலைக்கு மேலே ஏறி போகணும், இறங்கி வரணும். 11 மணிக்கு தான் உள்ளே விடுவாங்க. 4 மணிக்கு மேலே ஓதிமலைக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போல்லாம் அந்த கண்டிஷன்லாம் இருக்குது. இவர் என்ன பண்ணுறார், என்ன பண்ணலான்னு யோசிக்கிற போது ஒரு நாள் மூன்றாவது முறை முருகப்பெருமான் ஓதிமலை முருகன் இவரோட கனவுல வரான். கனவுல என்ன சொல்கிறான் முருகப்பெருமான், நீ ரெண்டும் தயார் பண்ணி வச்சுட்ட, ரெண்டும் உங்ககிட்ட தயாராக இருக்கு, இதை நீ எப்படி எனக்கு அணிவிக்கணும் தெரியுமா? என்னோட பக்தன் ஒருத்தன் இருக்கான். ஓதிமலை முருகன் சொல்கிறான் பட்டாச்சாரியார்ட்ட, என்னோட பக்தன் ஒருத்தன் இருக்கான், அவன் சென்னையில் மாடம்பாக்கத்தில் இருக்கான், அவன் பேர் சிவக்குமார். ஓதிமலை சொல்கிறார், ஓதிமலை முருகன் சொல்கிறார், இந்த ஓதிமலையை இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓதிமலையுடைய புகழ் பரவுவதற்கு காரணமான அன்பர் அந்த காலத்தில் யாருன்னா சுமார் 15-20 வருடங்களுக்கு முன்ன சிவக்குமார் அப்படிங்கிற அன்பர் தான் அந்த மலைக்கு போய் அந்த மலையை பற்றி பலரிடமும் சொன்னார். மாதத்துக்கு 2 தடவை அந்த மலைக்கு போவார். சென்னையிலேருந்து போவார், அங்கே இருக்கிற முருகனுக்கு வழிபாடுகள் எல்லாம் பண்ணிட்டு வருவார். என்னுடைய பக்தன் அவன், அவனை விசாரித்து அவங்கிட்ட ரெண்டையும் கொடுத்துடு, அவன் எனக்கு அணிவிப்பான் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஓதிமலைக்கு ஒரு நாள் போகிறார், குருக்களை பார்க்குறார். யார் சிவக்குமார், எப்படி நான் அவரை பார்க்கணும், அவர் எப்போ வருவார் விசாரிக்கிறார். அந்த சிவக்குமாரையும் ஒரு நாள் சந்திக்கிறார். தன்னிடம் இருக்கக்கூடிய தங்க பாதங்களையும் அந்த தண்டையையும் அவரிடம் கொடுக்கிறார். முருகப்பெருமானுக்கு அணிவிக்கச் சொல்கிறார். அணிவிச்சு அந்த தரிசனத்தில் மகிழ்கிறார் பட்டாச்சாரியார். ஒரு தெய்வம் தனக்கு எதை வாங்கிக் கொள்ள வேண்டும், எவரிடமிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறதோ அதை நிச்சயம் நடத்தி காட்டிவிடும். அதற்கு இந்த ஓதிமலை முருகப்பெருமான் ஒரு சிறந்த உதாரணம். எப்படியெல்லாம் முருகப்பெருமான் அற்புதங்களை நிகழ்த்துவான் தனது பக்தர்கள் மூலமாக என்பதற்கு இவையெல்லாம் ஒரு காரணம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.